Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நார்ச்சத்து அதிகமாக இருக்க araikeerai poriyal எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காரக்குழம்போடையும் மீன் குழம்போடையும் சுட சுட சேர்த்து இதோட சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். வாங்க சுவையான araikeerai poriyal எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். araikeerai poriyal ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கட்டு அரைக்கீரையை தண்டோடவே பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக அந்த மாதிரி நறுக்கி எடுத்து இதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு 4 கப் அளவுக்கு இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை சூடு பண்ணிக்கலாம். கடாய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக ஒரு 5 மிளகாவை 2 துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 4 பல் பூண்டை நல்லா தட்டி எடுத்து சேர்த்துக்கோங்க. நல்லா மணமாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் அதிகமாக சேர்த்தா கீரை ரொம்பவே சுவையாக இருக்கும். வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது ஒரு முறை கொஞ்சம் மிதமான தீயில் நல்லா வதக்கிக்கோங்க. இதோட செரிமானத்துக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கின பிறகு நம்ம நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்க அரைக்கீரை இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு 4 கைப்பிடி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்க்கும் போது அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும், வானலே நிரம்பின மாதிரி இருக்கும். ஒரு 2-3 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா அடியில் இருக்க கீரைலாம் நல்லா சுருங்கி கீரை எல்லாமே நல்லா சுருங்க ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அடியில் இருக்க கீரைலாம் நல்லா சுருங்கிட்டு ஒரு 1/4 பங்கு அளவுக்கு நல்லா சுருங்கி வர ஆரம்பிக்கும். ஸ்டார்டிங்கில் இதில் உப்பு சேர்க்க வேண்டாம். கீரை நல்லா சுருங்கி வந்த பிறகு உப்பு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். ஆரம்பத்திலே உப்பு சேர்த்திங்கன்னா அங்கங்கே உப்பு தங்கிடும், உப்பு பத்தாத மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா சுருங்கி வந்திருக்கு. இதோட தண்ணி எதுவும் சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. இது நல்லா ஈரப்பதத்திலே நல்லா சுருங்கி நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 6 நிமிஷத்துக்கு 7 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. மூடி போட்டு மூடி விடணும்னு அவசியம் கிடையாது. அதோட பச்சை வாசனை போகணும், அதனால் மூடி போட்டு மூட வேண்டாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு 5 நிமிஷம் 6 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கீரை நல்லா ஒரு பாதி அளவுக்கு நல்லா சுருங்கி வந்திருக்கு. இந்த நேரத்தில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/2 டீஸ்பூன் போல் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி வெங்காயம் வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்ட பிறகு மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு 6 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
இப்போ இது ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் போல் ஆயிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா கீரை நல்லா ஒரு கால் பங்கு அளவுக்கு நல்லா சுருங்கி அதோட நிறமும் நல்லா மாறி வந்திருக்கு. இப்போ கீரை வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு அதில் இருக்க தண்டை எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நசுங்கி வரணும். பாருங்கள், இப்போ கீரை நல்லா வெந்திருக்கு. இந்த நேரத்தில் ஒரு 2 கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டால் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க, இல்லைனா அப்படியே கூட சாப்பிட்லாம். ரொம்பவே சுவையாக இருக்கும். நார்ச்சத்து அதிகமாக இருக்க இந்த அரைக்கீரையை வாரத்துக்கு 2 முறையாவது உணவில் சேர்த்துக்கணுன்னா மலச்சிக்கல்லாம் வராது. ரொம்பவே சுவையான இந்த araikeerai poriyal நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. Bye friends.